நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் வந்த ப்ரோமோக்கும் இந்த ப்ரோமோக்கும் நிறையவே ஒரு அஹ், மாற்றம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இந்த ஜீவா பற்றின உண்மை முத்துவுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஆனால் போன ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா அஹ், ஜீவா கூட தான் அந்த முத்து காரில் போயிட்டு இருந்தார். அப்போது மனோஜ் ரோகிணியோட அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன ஆச்சு, அங்கே என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றது சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா ஏமாற போகிறது கன்ஃபார்ம். அந்த பணத்தை தூக்கிட்டு ஓடினவன் ஓடினவன் தான், அவன் கையெழுத்து போடலாம் வரப்போகிறதும் கிடையாது. இப்போ இந்த ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆஹ், மீனாவும் முத்துவும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக செல்ஃபியில் செல்ஃபிலாம் எடுத்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. அப்போது சீதா வந்து அஹ், முத்து ஃபோனை வாங்கி பார்க்கும்பொழுது தான் அதில் ஜீவா ஃபோட்டோவை பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறமா தான் இதுதான் மனோஜோட லவ்வருன்ற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வருது. ஸோ முத்து என்ன பண்ணுறாரு, இப்போ நேராக ஜீவா வீட்டுக்கே போயிட்டு ம- ஜீவாட்ட மிரட்டி கேட்கும்பொழுது ஜீவா நான் ஏற்கனவே அந்த பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்ற உண்மையை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்தும் நான் அந்த உண்மையை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போது வீட்டுக்கும் வரத்துக்கு சம்மதிக்கிறாங்க. இனிமேல் என்ன ஆக போகுது அப்படின்றது தான். அதாவது ரொம்ப பரபரப்பாக காமிக்கிறாங்க, இந்த ரோகிணி மாட்டுற மாதிரி காமிக்கிறாங்க. ரோகிணி மாட்டுவாங்களா இல்லை அதுக்கும் ஏதாச்சும் கதை சொல்ல போகிறாங்களா அப்படின்றது தான் இப்போ சஸ்பென்ஸே. என்ன கேட்டால் இப்போதைக்கு அந்த பணம் வந்து வெளியே வந்த விஷயம் வரும். அண்ணாமலோட பணத்தை வச்சு தான் கடையை ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு சொன்னதெல்லாம் பொய் அப்படின்ற விஷயம் தெரிய வரும். அப்போ அதுக்கு என்ன அந்த ரோகிணி கதை சொல்ல போகுது அப்படின்றது அடுத்தது இருக்க போகுது. வியூவர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, வழக்கம் போல் அதை மொக்கையாக முடிக்காமல் இப்போயாச்சும் ரோகிணி மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.